வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று இருபதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து, இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் காலை சூரியோதயத்தின் பொழுது அவர் விருச்சிக ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய அமைப்பு. விருச்சிகத்தில் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இன்று காலை தொடங்கும் பொழுது இருக்கக்கூடிய சந்திரன் காலை பத்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை அவர் விசாகத்தில் இருப்பார். அதன் பிறகு அனுஷ நட்சத்திரத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இரண்டு நட்சத்திரங்களுடைய பலன்களை இன்று சந்திரன் கொடுப்பார். காலை பத்து ஐம்பத்து ஆறு வரை குரு, அதன் பிறகு சனியுடைய நட்சத்திர சாரம். அங்கு மேலும் இணைந்து இருக்கக்கூடிய அதிக கிரகங்களாக நிறைய ஒரு கிரக இணைவுகளாக இருப்பதும், காலச்சக்கரத்திற்கு இது சந்திராஷ்டமமாக இருப்பதும், இந்த மாதிரியான நாட்களில் நிறைய இயற்கையான அசம்பாவிதங்கள், பேரிடர்கள் நிறைய நடப்பதற்குரிய வாய்ப்பாக நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். முக்கியமாக அந்த வீட்டில் உள்ள குரு கிரகமும் இதற்கு ஒரு பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுப்பார். காலச்சக்கரத்தின் அஷ்டமாதிபதி செவ்வாயும் அங்கு இணைந்திருப்பது, ஆறுக்குடைய புதனும் அங்கு இணைந்திருப்பது ஒரு டேஞ்சரஸான நிலை. சந்திரன் சுகஸ்தானத்திற்குரியவர், அவரும் ஒரு தேவையில்லாத ஒரு காம்பினேஷன். பூர்வ புண்ணியாதிபதி சூரியன், இது எல்லாமே அஷ்டமஸ்தானத்தில் விருச்சிகத்தில் இருப்பது எல்லோருக்குமே ஒரு எச்சரிக்கையான நாளாக இன்று இருக்கும். முதலில் மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேலே சொன்ன அனைத்து பொது பலன்களும் மேஷ ராசிக்கும் டபுள் பலன்களை கொடுக்கக்கூடிய, இரண்டு முறை அந்த பலன்கள் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது காலச்சக்கர அடிப்படையிலும் இவங்களும் அதே மேஷராசியாக இருப்பதனால் சந்திராஷ்டமமாகவும் இன்று இருப்பது ரொம்ப ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மன ஆரோக்கியத்திலும் முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயங்களிலும் ரொம்ப பொறுமையாக இருப்பது, பணி ரீதியிலான விஷயங்களில் சற்று அமைதியாக உங்களோட வேலையை மட்டும் பார்ப்பது, பேச்சில் நிதானமாக இருப்பது ஒரு பாதுகாப்பான பணி நாளாக இன்று இருக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு ஏற்றமான நல்ல நிலை, சுப விரயங்கள், முதலீடுகள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பதனால் இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு விரயங்களுக்கான அந்த பேமெண்ட் எல்லாம் நீங்க அப்புறமாக கொடுத்து கொள்ளலாம். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ஏழாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அதீதமான கிரக இணைவாக இன்று இருபதாம் தேதி இருப்பது புதிய அறிமுகங்களிடம் உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஸ், உங்களோட வாழ்க்கை துணை இவங்களிடம் எல்லாமே நீங்க சற்று ரொம்ப நீங்க பணிந்து போவது ஒரு நல்ல நிலை. ஏனென்றால் ஒரு தேவையில்லாத ஒரு வாக்குவாதம், இதற்கு ஒரு தேவையில்லாத வாக்குவாதமாக அந்த பலன்கள் முடியக்கூடிய அபாயம் இருப்பது ரொம்ப ஒரு அனாவசியமான நேர விரயமாக மாறிவிடும். ஆரோக்கியத்திலும் சற்று அதிக கவனம் காட்ட வேண்டும். ஆனால் பணிக்கு ஏற்றமான நாள். பணி ரீதியிலான ஒரு மேன்மையான வளர்ச்சிகள், தனப்பிராப்திக்கு ஒரு திடீர் தனப்பிராப்தி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. தொடர்ந்து நீங்க திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கை, கடன்கள் வாங்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப இன்று இன்று பொறுப்பாக இருப்பது, கவனமாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்குடைய ஆறாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சந்திரனோடு கூடிய அதிக கிரக இணைவுகள் பணிக்கு ஒரு வளர்ச்சியான நாளாக இருக்கும். பணி சுமைகளும் அதிகமாக இன்று உங்க மேலே திணிக்கப்படலாம், கொடுக்கப்படலாம். ஆனால் வெளியூர் வெளிநாட்டு தொடர்பினால் உள்ள பணியாளர்களுக்கு, எம்என்சியில் வேலை பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான உங்களுடைய பணி, இன்றைய ஒரு பணிக்கான ஒரு அங்கீகாரம் ரொம்ப ஒரு நல்ல சிறப்பாக கிடைக்கும். ஒரு உயர்வான நிலையை அடையக்கூடிய நாளாக இன்று செய்யக்கூடிய பணிக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அவார்டு ரிவார்டெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் நீச வீட்டில் ஐந்தாம் வீட்டில் நிறைய கிரகங்களோடு இணைந்திருப்பது பிடிவாதமாக இல்லாமல் சூழலுக்கு ஏற்றாற் போல சில விஷயங்களுக்கு முடிவுகளை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணி கொள்வது ஒரு நல்ல பலன்கள். குடும்ப வாழ்விலும் சற்று பொறுமையாக இருப்பது, கணவன் மனைவி இருவரும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நல்ல பலன்கள். ஆனால் ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு நல்ல முன்னேற்றம், தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள், பிரயாணங்கள், பிரயாணங்களால் ஆதாயம், இதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்க இருக்கிறது. சிலருக்கு வேலை மாற்றங்கள், வேலைக்காக அதிக அலைச்சல்கள், ஒரு ஏதோ ஒரு அழுத்தம் உணரக்கூடிய நிலையாக தொடர்ந்து காட்டப்படுவது ராகுவுடைய அமைப்பாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, ஹனுமன் வழிபாடு செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுடைய சுகஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரக நிலைகள் கண்டிப்பாக சந்திரன் விரையாதிபதியாக இருந்து அந்த வீட்டிற்குடைய செவ்வாயும் ஆட்சியாக இருப்பது, அதிர்ஷ்டத்தை நம்பி புதிய முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் சிம்மத்தில் உள்ளவர்கள் இன்று சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்ல நிலை. புதிய அறிமுகங்களால் தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு பொறுமையாக முடிவெடுப்பது மேலும் நல்ல பலன்களை கொடுக்கும். பெண்களால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சஜஷன்ஸாக இருந்தாலும் நீங்கள் மறுபரிசீலனை செய்வது என்றைக்கும் உங்களுக்கு துலாத்திலிருந்து சுக்கிரன் நகரும் வரை உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். சிம்மத்திற்கு மற்ற நிலையில் உங்களுக்கு ஒரு சராசரியான தொழில் ரீதியிலான ஏற்றம், வருமான உயர்வு, பணி ரீதியிலான வளர்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக நீங்க திருமண வாழ்வில் அதிக பொறுமையாக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஒரு அடிஷ்னல் பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய சந்திரனோடு கூடிய அதிக கிரக இணைவு இன்று இருபதாம் தேதி ஒரு தேவையில்லாத முயற்சிகளை பிடித்து கொண்டு அதன் பின்னாலே செல்வதை நீங்க தவிர்ப்பதும், ஒரு பிடிவாதத்தை சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தளர்த்தி கொள்வதும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தொடர்ந்து உங்களுக்கு பிடிவாதத்தை நீங்க அதிகம் எடுத்துக்கொண்டால் அதிகமான விரயங்களை செய்ய வேண்டிய கட்டாயமாக சில சூழல் ஏற்படலாம். ஸோ ஓரளவிற்கு நீங்க நிதானமாக இருப்பது, தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு இந்த கன்னிராசி நண்பர்களும் பொறுமையாக இருப்பது, அவசரப்பட்டு உடனடியாக எல்லாவற்றையும் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இருப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஏனென்றால் இன்றைய கிரக இணைவில் உங்களுடைய ராசிநாதன் பத்துக்குடையவர் புதனும் அங்கே இணைந்திருக்கிறார். ரொம்ப நிதானமாக இருப்பது, ஏதோ ஒரு மன எண்ணத்தில் இதெல்லாமே சரியாகிவிடும் அப்படின்னு அதிர்ஷ்டத்தை நம்பி மட்டுமே ஒரு அலட்சிய முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. சற்று பொறுமை உங்களுக்கு உதவும். ஆனால் பொருளாதாரம் ஆல்ரெடி நீங்க உங்களுக்கு தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்கும். தொழில் ரீதியிலான விஷயங்களிலும் இன்று லாபம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இன்று ஒரு ஓய்வான நிம்மதியான நாளாக இருக்கலாம். இவர்களுக்கு சந்திரன் ஜென்மத்தில் இருந்து நகர்ந்து இரண்டாம் வீட்டிற்கு வந்துவிட்டார். தொழிலில் இருந்த சில குழப்பங்கள் நீங்கும். பணிச்சுமை குறையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தினால் உங்க வாக்கு வன்மையினால் பணியிடத்தில் நீங்க நினைத்ததை பேசி ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். திடீர் தனப்பிராப்தி உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். ஆனாலும் திருமண வாழ்வில் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குள்ளே சந்திரன் கோச்சார சந்திரன் செல்வது இன்று காலை பத்து மணிக்கு பிறகு அவர் அனுஷ நட்சத்திரத்தில் செல்வது மேலும் அதிக கிரக இணைவுகள். உங்களுடைய ராசிநாதனும் ஆறு குடையவருமான செவ்வாயும் உங்களுக்கு ஆகாத அஷ்டமாதிபதியும் லாபாதிபதின்னு சொல்லக்கூடிய பிடிவாதத்தை கொடுக்கக்கூடிய லெவன்த் லார்டு புதனும் அங்கே இருப்பது, எல்லாருமே சனி சாரத்தை நம்பி இருப்பது, கண்டிப்பாக மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களை நீங்க தனிச்சையாக முடிவெடுக்க கூடாது. ரொம்ப நிதானமாக புதிய முடிவுகளுக்கு மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்களில் எல்லாமே சிறப்பான மேன்மையான தொழில் லாபம், பணியில் ரொம்ப நல்ல வளர்ச்சியாகவே காட்டுவது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள். தொடர்ந்து ஒரு தைரியம் ஏற்படக்கூடிய அளவிற்கு வருமானமும் சிறப்பாக இருக்கும். ஆனால் புதிய முதலீடுகளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யக்கூடிய விஷயங்களிலும் எல்லாமே ரொம்ப கவனமாக நீங்க இருப்பது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இன்று விரயச்சந்திரனாக இருப்பது கண்டிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம், தாயாருடனான வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வது நல்ல நிலை. மற்றபடி இவங்களுக்கு பணி ரீதியிலான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். அதிர்ஷ்டத்தினால் வெளியூர் வெளிநாடு தொடர்பினால் ஏற்றமான பணி வளர்ச்சியாக இருக்கும். திடீரென்று நிறைய உங்களுக்கு பணிக்கான ஆஃபர்ஸ் வெளிநாட்டிலிருந்து ஏற்படக்கூடிய நிலையாகவும் இது இருக்கலாம். ஆனாலும் உங்களோட சூழலுக்கு ஏற்றாற் போல முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று பொறுமையாக முடிவெடுப்பது, ஓவர் கான்ஃபிடன்ஸினால் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்ப்பது தனுசு ராசிக்கும் ரொம்ப பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு திருமண வாழ்வில் அதிக பொறுமையாக இருப்பது இன்று ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். வாழ்க்கை துணைக்குடைய கடகராசிக்குடைய சந்திரன் பாதகஸ்தானத்திலும் அவர்களுக்கு நீச வீட்டிலும் இருப்பது அவர்களுக்கு மன ஆரோக்கிய ரீதியிலாக நிறைய குழப்பங்கள் இருக்கலாம். நீங்களும் அதிக பிடிவாதத்தோடு வாக்குவாதம் செய்தால் திருமண வாழ்வில் பெரிய குழப்பம் ஏற்பட ஒரு அமைப்பாக மாறிவிடும். சற்று பொறுமையாக இருப்பது குடும்ப வாழ்விற்கு பெரிய பாதுகாப்பு. உங்களுக்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகள், தொழில் லாபங்கள், வருமானத்தில் ஒரு திருப்தியான நிலை எல்லாமே சிறப்பாக இருப்பது நல்ல நிலை. தொடர்ந்து வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு நட்பு வட்டம் எந்த லெவலுக்கு இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க சரிபார்த்து கொள்வது அவர்களுக்கு சில பாதுகாப்பான நிலையாக மாறும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறுக்குடையவர். தொழில் ரீதியிலாக பணி ரீதியிலாக இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். இன்று அற்புதமாக நினைத்தது போல தொழில் வளர்ச்சியான நாளாக இருக்கும். இன்றைய தொழில் லாபமும் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் தொடர்ந்து முதலீடுகள் செய்வதில் மட்டும் முடிவுகளை எடுக்கும் பொழுது சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருப்பதனால் உங்களுக்கு முக்கியமான நண்பர்கள் யாரிடமாவது கலந்து பேசி முடிவெடுப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. தொடர்ந்து தேவைக்கேற்ற வருமானம் ஏற்படும். ஆனால் திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவரும் ஈகோ கிளாஷ் இல்லாமல் இருப்பதும் இருவருடைய ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்வதும் ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்து இன்று பாக்யஸ்தானத்தில் சந்திரனோடு நிறைய கிரகங்களும் இணைந்திருப்பது, ராசியில் இருக்கக்கூடிய சனியுடைய சாரத்தில் இன்று பத்து மணிக்கு மேல் எல்லா கிரகங்களும் செல்வது, அதிகமான கிரகங்களுடைய நிலை, சந்திரனுடைய நிலை எல்லாமே சனி சாரத்தில் செல்வது, கண்டிப்பாக ஒரு திடீர் தைரிய குறைவு ஏற்படலாம். இல்லைன்னா உங்களுடைய தொழில் ரீதியிலான ஒரு மனக்குழப்பம் ஏற்படலாம். ஆனாலும் தொழிலுக்கான சில முடிவுகளில் நிதானமாக இருப்பது, சில விஷயங்களை தவிர்க்க நினைக்காமல் ஏற்றுக்கொள்வது உங்களுடைய பணிக்கும் வருமானத்திற்கும் ஒரு பாதுகாப்பாக மாறும். நன்றி நண்பர்களே. இதுதான் இருபதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து வியாழக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளதோ அவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.